மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு பெருமை இந்த மிதுனத்திற்கு உண்டு. எதையுமே சாதிக்கக்கூடியவங்க மிதுன ராசி. எந்த வகையில சாதிக்கணுங்கிற ஒரு கணக்கு வேணும்ல. அப்ப அழிவு பாதையில் செல்பவனை அறிவு பாதையில் அழித்து வருபவர் மிதுன ராசி. அழிவுக்கு செல்பவன் அறிவுக்கு அழைத்து வருபவர் மிதுன ராசி. ஒதுங்கி இருப்பவனை செதுக்கி வைப்பவர், உற்சாகத்தோடு செதுக்கி வைப்பவர் மிதுன ராசி. வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவனை அறிவு கோட்டிற்கு மேலே உயர்த்துபவர் மிதுன ராசி. பட்டம் விடுபவர்களையும் பட்டம் பெற வைப்பவர் மிதுன ராசி. அகரம் கற்பித்து சிகரத்தில் அமர வைப்பவர் மிதுன ராசி. பார்த்தீங்களா எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன் இதெல்லாம் உங்களுக்கு அவங்கள அப்படி குழந்தையில பூஸ்டப் பண்ணத்தான் படிக்குங்க. அப்ப அந்த அளவுக்கு மிதுனத்துக்கு அறிவுக்குரிய இடம்னா அவங்க எதை ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க, ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க. அப்ப எந்தெந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க பாருங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பிற்பகுதியில் மிக மகத்தான ஒரு செல்வத்தையும் வளமையும் வாழ்க்கையும் கொடுக்கும். எந்தெந்த வகையில? ஏற்கனவே உங்க வீட்டுக்கு குரு வர்றார், உங்க வீட்டுக்கு குரு வர்றார் முதல் பாயிண்ட். அடுத்து உங்க ராசியிலிருந்து 10வது ராசிக்கு மார்ச்சிலே பயிற்சி ஆகிறாரு சனீஸ்வரர். புதனும் சனியும் தன்னை விட்டு பிரியாது, புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது என்பது பழமொழி. அப்ப அந்த வகையில புதனும் சனியும் எப்போது ட்வின்ஸ் தான். பாருங்க, மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த நாலு லக்கணத்துக்கும் இந்த நாலு லக்கணத்துக்கு இருக்கிறவங்க பாருங்க எப்போதும் எல்லாத்துலையும் ஜெயிக்க முடியாது. எப்ப ஜெயிப்பாங்க? புதன் திசையில சனி புத்தியில ஜெயிப்பாங்க, இல்லைன்னா சனி திசையில புதன் புத்தியில ஜெயிப்பாங்க. நிச்சயமாக அவங்க இந்த லக்னமாக இருந்தால், இல்லை சாரத்தன்மையாக இருக்கணும். புதன் நட்சத்திரத்தில் இருக்கணும், சனி நட்சத்திரமா இருக்கணும், சனி நட்சத்திரம் புதன் இருக்கணும், ஏதாவது மாறுதல் இருக்கணும், சாரம் அந்த மாதிரியா இருக்கணும். இப்போ அனுச நட்சத்திரம் சனி நட்சத்திரம், அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ அனுசங்கிறது சனி நட்சத்திரம். அப்போ அனுச நட்சத்திரம் எங்கே இருக்கணும்? அப்போ சனீஸ்வரர் எங்கே இருக்கணும்?
அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னு பார்க்கும்போது எங்கே இருக்கணும்? அப்போ அவர் வந்து கடகத்தில் இருக்கணும். அப்போ கடகத்தில் இருந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக கடக ராசியிலேருந்து ஆயிலத்தில் இருப்பார். அப்போ புதன் சாரத்தில் இருப்பார். அப்போ சனியும் புதனும் எப்படி தன்னை விட்டு போகாது, ரைட்டுங்களா? அப்போ இப்போ நீங்கள் வந்து மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு 7க்குரியவர் ஆயிலத்தில் இருக்காரு, ஆயிலத்தில் இருக்காரு, புதன் ஆயிலத்தில் இருக்காரு. அப்போ ஆயிலத்தில் இருக்காரு. அப்போ 7க்குரியவர் இருந்தால் எங்கே இருக்காரு? புதனுடைய நட்சத்திரத்தில். அதே தான் பூச நட்சத்திரமாக இருந்தாலும் பெஸ்ட்டு தான், அனுசம் இருந்தாலும் பெஸ்ட்டு தான், உத்திரட்டை இருந்தாலும் பெஸ்ட்டு தான். எனக்கு வேண்டியது நேயர்களுக்கு, எனக்கு இல்லை நேயர்களுக்கு வேண்டியது புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது. அப்படி நிலைமை இருந்தால் உச்சத்துக்கு வந்துடும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு. சரி, விளக்கம் தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்னென்ன உங்களுக்கு என்னென்ன வகை தொழில்? கல்வி, முழுக்க முழுக்க உங்களுக்கு கல்வி தான், முழுக்க முழுக்க கல்வி. அதுக்கடுத்தது வசனங்கள், பாடல்கள், நாட்டியம், நாடகம், எழுதுதல், பல்கலைக்கழகம், இந்த மாதிரி எழுத்து சம்பந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி, டியூஷன் சென்டர் பாருங்கள், டியூஷன் சென்டர், நூல் நிலையம், லைப்ரரி, பெரிய பெரிய லைப்ரரி பார்த்தீங்களா? அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? லைப்ரரி, ஆராய்ச்சி பண்ணக்கூடியது. வணக்கத்துக்குரிய அப்துல் கலாம் எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்க? வெளிநாடு, என்ன நீங்கள் வந்து உபயராசி, உபயலக்கணம், உபயராசி, வெளிநாடு. அப்போ இந்த மாதிரி தொழில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஏன்னா உங்களுக்கு அற்புதமான நேரம் இப்போ தான் வருது. ஏன்னா நீங்களும் ஒரு பக்கத்தில் அஷ்டமத்து சனியில் கஷ்டப்பட்டவங்க தான் ஒரு காலத்தில். இப்போ சனீஸ்வரோட சம்பந்தம் இல்லாமல் இப்போ கிளியராக இருக்கும் பொழுது நிச்சயமாக உயர்வுக்கான வழி 2025. உங்களை உயர்த்தி கொள்ளக்கூடியது, உங்களுக்கு குறிக்கோளாக இருக்கக்கூடியது, உங்களை வாழ வைப்பது 2025 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு என்னென்ன தொழில் அதை மட்டும் தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஏஜென்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பேங்க்கு ரொம்ப போகக்கூடாது, ஏன்னா கன்னிக்கு வருது. மிதுன ராசிக்காரவங்கள் வெளிநாட்டுக்கு நிறைய போகலாம். பேச்சு, அரசியல், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கூட நீங்கள் போகலாம். வாக்கு தானே, ஜோதிடர், ஜோதிடம், கணிதம், கணித ஆசிரியர், முக்கியமாக கணித ஆசிரியர், அதில் தமிழ் ஆசிரியர் கொஞ்சம் கம்மி தான், கணித ஆசிரியர் எல்லாமே நீங்கள் போகலாம். அப்போ எஜுகேட்டட் டிபார்ட்மெண்ட்டு எல்லாம் அதே மாதிரி எஜுகேட்டட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு, அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும், இப்போ சிம்ம லக்கணமாக இருந்தால் மிதுன ராசியாக இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு போயிருவீங்கல்ல, கடகலக்கணம் இருந்தாலும் போகலாம்ல, கடகலக்கணம் இருந்தாலும் போயிடலாம். 12,000 இருந்தாலும் உங்களுக்கு கொடுப்பான். என்ன சிக்கல்? மேசம் இருக்கிறது இருக்கக்கூடாது, விருச்சகம் இருக்கக்கூடாது, விருச்சகம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அழகாக நீங்கள் போகலாமே. ஆக கண்டிப்பாக உங்களுக்கு 2025 இந்த 3 பயிற்சியுமே உங்களுக்கு ஒரு நன்றாக இருக்கும்.
ஏன்னா உங்கள் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் சுமாராக இருக்கும். முக்கியமாக உங்களுடைய குரு பயிற்சி உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. என்றைக்குமே தான் வீட்டை கெடுக்க மாட்டாங்க. தான் வீட்டுக்கு தான் குழந்தைய, அதாவது செவரு வச்சு தான் சித்தர் எழுதுறோம். அப்போ குரு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிடுவார். ஸ்டாண்டிங்கை வச்சுக்கிட்டு 5 7 9 பார்வையை பார்ப்பார். எல்லா வகையிலையும் உங்களுக்கு சிறப்பை கொடுப்பது அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் விட்டீங்க போச்சு. அவருடைய காயத்ரி, அவருடைய மூலமந்திரம் மெமரி பண்ணுங்க. விநாயகர் அகவலை மெமரி பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஊட்டுங்க. தயிர் சாதத்தை ஊட்டுங்க. இப்போ தயிர் சாதம் ஊட்ட மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். எந்த சாதம் ஊட்டுறீங்களோ, ஆனால் விநாயகர் அவங்களை ஊட்டுங்க. ஒரு திருக்குறளை ஊட்டுங்க. அப்படி கொண்டு வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைகள் படிக்க வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு மெமரிங் வரும். அந்த மாதிரி கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக மாறும். அதில் பிற்பகுதி உங்களுக்கு நல்லாயிருக்கும். போதுமா? பிற்பகுதி உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆக நிச்சயமாக அதில் என்னென்ன நட்சத்திரம் அடுத்து? மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிசம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய எல்லா சரவண பவன் இருக்கக்கூடிய அந்த குமாரஸ்தவம், பாம்பன் சுவாமிகள் குமாரஸ்தவம், சண்முக கவசம், குரு கவசம், குரு சம்பந்தப்பட்ட அனைத்தும், கல்வி, சரஸ்வதி கடாட்சம், ஹயக்ரீவர். முக்கியமாக மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஹயக்ரீவர் நல்லா வழிபடுங்க. அதில் முக்கியமாக மிருகசிரிசக்காரவங்களுக்கு மிக சிறப்பானதை கொடுக்கும் முருகனுடைய வழிபாடு. அடுத்த திருவாதிரை, ஆதிரை, திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவையாவது போயிட்டு வந்துருங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரவங்க எல்லா மங்களத்தையும் கொடுக்கக்கூடியவன் திருக்கொள்ளிக்காடு, திருவாதிரை, ஆதிரை நட்சத்திரத்துக்கு. அடுத்தாறு போல் நீங்கள் சிதம்பரம் போகலாம், திருவலங்காடு போகலாம். அந்த நடராஜர் சம்பந்தப்பட்ட எந்த ஆலயம் உங்களுக்கு அருகில் இருக்குதோ, திருநெல்வேலியில் 5 பெரிய நடராஜருடைய சந்நிதி இருக்குது, அப்படி போகலாம். அப்போ திருவாதிரைங்கிறது அவருடைய நட்சத்திரம், ஆதிரைக்கு உரியது இல்லையா? அதனால அந்த மிக ஒளி பொருந்திய நட்சத்திரம், அது கூட ஒளி மங்கிட்டு வருதாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒளி மங்கிட்டு வரதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி திருவாதிரைக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது புனர்பூசம். புனர்பூசம் அன்னை உமையவள் பார்வதி தேவிக்கு உலகத்தில் மற்ற ஆலயங்களை விட வளைகாப்பு போட்டு மங்கைக்கு சிறப்பு செய்த இடம், மஞ்சள் குங்குமம் எல்லா மங்கையருக்கும் குதூகூலமாக கொடுத்து கொண்டாடும் திருத்தலம் நெல்லையப்பர் சுவாமி. அருள்மிகு காந்திமதி சமேத நெல்லையப்பர். எல்லா ஆலயங்களும் போக அந்த நெல்லையப்பருடைய கோபுர வாசல் பாருங்க, மெயின் கோபுரத்தை பாருங்க.
அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. அந்த கீழே வந்து அவ்வளோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கலை நுணுக்கத்தோட நெல்லையப்பர் அப்படி கட்டியிருக்காங்க பாண்டிய மன்னர்கள் அந்த காலத்தில், மன்னர்கள் சக்கரவர்த்திகள். அப்போ நெல்லையப்பர் திருநெல்வேலி, திருநெல்வேலி நெல்லுக்கு காப்பீடு செய்யக்கூடிய இடம், நெல்லுக்கு காவல் கொடுக்கக்கூடிய தெய்வம் யாரு? நெல்லையப்பர். அங்கதான் மிகப்பெரிய அள்ளுனா போதும் தண்ணி வராது, தாமிரந்தான் வரும். திருநெல்வேலியினுடைய நதியில அள்ளுனோம்னா நீர் வராது. நானும் எத்தனை தடவை தண்ணி நிற்கவே மாட்டேங்குது. அங்கே பூரா கையில் அள்ளி அள்ளி பார்க்குறேன், இடுப்பளவு அள்ளி அள்ளி பார்க்குறேன், தாமிர துகள் தான் வருது. இப்போ இருக்குதா என்னன்னு தெரியல, நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படிப்பட்ட கருணை வடிவான அம்பிகை காந்திமதி தாயாரை வணங்கி வழிபடுவோம். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு பிற்பகுதியில் மிக சிறப்பான ஆண்டாகவும் இருந்தாலும் முற்பகுதியில் அந்த மார்ச் ஏப்ரலுக்கு மேலேயே உங்களுக்கு சிறப்பாக, ஏன்னா உங்களுக்கு நட்பு கிரகமாகிய அவரே வந்துடுறாருல, உங்களுக்கு 8க்கு 9க்குரியவர் வந்துடுறாரு. அட்டமாதிபதிக்கும் பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சனீஸ்வரன் 10க்கு வரும்போது சிறப்பாக அமைந்துடுவீங்க, கவலை வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு பச்சை கலர், ராசிநாதன் எம்பெருமான் பெருமாள் வழிபாடு, கண்ணன் வழிபாடு, ராமர் வழிபாடு. ஏன்னா ராமர் குரு அங்கே ஜென்மத்துக்கு அங்கே தான் வர்றாரு இல்லையா, ஜென்ம குருவில் தானே எங்கே போகிறான்னு தெரியும். அதனால ராமர் வழிபாடு. மிக நேயருக்கு பணிவாக சுவாமிஜினுடைய ஐயாவுடைய பணிவான விண்ணப்பம், மதுரை எம்பதியில் வடக்கு வழி வீதியில் உள்ள புதன் சாப நிவர்த்தி பெற்ற திருத்தலம் ஆதி சிவ சொக்கநாதர். அந்த திருக்கோயிலுக்கு சென்று பச்சை வஸ்திரம், மறிக்கொழுந்து மலர், பாசிப்பயிறு, இந்த பச்சை சம்பந்தப்பட்ட எல்லா மலர்களும் வச்சு நல்ல சகசரநாம புஷ்பாஞ்சலி பண்ணி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அது எதுவாக இருந்தாலும் சரி, புனர்பூசமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை இருந்தாலும் சரி, மிருகசிரம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் செஞ்சு வழிபாடு பண்ணிக்குவாங்க. அந்த கோயிலுக்கு போங்க, நிச்சயமாக ஜென்மகுரு உங்களுக்கு பயப்படவே வேண்டாம். ஏன்னா பகை வீடு இல்லையா, புத்திசாலியும் பலசாலியும் ஒன்று சேர்ற இடம் இல்லையா, அதுக்கு தான் திருப்பி சொல்கிறோம், அந்த இடத்துக்கு போக சொல்கிறேன், அந்த திருத்தலத்துக்கு போங்க. அதுக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் திருவாதூர் இருக்குது. அந்த திருவாதூரம் குருநாதர் மாணிக்க வாசகம் பிறந்த பூமி, ஜென்ம பூமி, அதுக்கு போங்க. அப்படி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி வரும்போது நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கலர் பச்சை யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் பிளாக்கும் எடுத்துக்கோங்க. மேலே பச்சை சட்டை, கீழே கருப்பு வேஷ்டி. ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போகிறோம்ல, வீட்டில் அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி கலரில் அடிங்க. உங்களுக்கு நான் தெரிஞ்ச நம்பரு 31, 41 கமர்ஷியல் நம்பரு, 50 உச்ச நம்பரு, 14 ஆட்சி நம்பரு, இப்படி நம்பரில் கமர்ஷியல் வைங்க. இந்த மாதிரி வியாபாரத்துக்கு இந்த மாதிரி நம்பரில் வைங்க. மிதுன ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கும்பலக்கணம் உள்ளவங்களுக்கும் யோகா 5க்கும் கும்பலக்கணம் உள்ளவங்க நீங்கள் வைக்கலாம். மகர லக்கணம் அதை விட சிறப்பாக இருக்கும். 6க்கு 9க்குரியவர். மகர கும்ப லக்கணத்துக்கு 42, 48, 41, 50 வச்சா மிக சிறப்பாக வருவீங்க. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், சனியை சம்பந்தப்பட்டு மிதுனத்துக்கு கன்னிக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால இப்படி நண்பர்களை கூட்டி வந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். 52%.